திருப்பாவை 25வது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பரிதரிதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
வணக்கம். திருப்பாவையின் 25வது பாடல். கண்ணபிரான் தேவகியின் மகனாக ஆயர்பாடியிலே கோகுலத்திலே பிறக்கிறார். பிறக்கின்ற குழந்தை தன் அரசாட்சிக்கும் தன் உயிருக்கும் ஆபத்தை விளைவிப்பதற்காக பிறக்கிறது என்ற கருத்திலே இருக்கிற கம்சன் தேவகியின் குழந்தைகள், சகோதரியின் குழந்தைகளை ஒவ்வொன்றாக கொன்று விடுபவன். எனவே அந்த ஓர் இரவிலே தேவகியின் வயிற்றில் பிறந்த கண்ணபிரான் பிறந்ததே அறியாமல் மறைக்கப்பட்டு யசோதையின் வீட்டிலே, நந்தகோபன் வீட்டிலே போய் சேர்க்கிறார். எனவே ஒருத்தி மகனாய் பிறந்தார். ஓர் இரவிலே அத்தனையும் மாறிவிட்டது. அன்னையும் தந்தையும் மாறி இன்னொரு புதிய இடத்திலே, புதிய அன்னை தந்தை இடத்திலே வளர்கின்றார். ஏன் இவை நடந்தன? தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமால். கம்சன் என்ற சொல்லை தமிழ் ஒலிப்பு முறைப்படி கஞ்சன் என்று பல இடங்களிலே ஆண்டாள் பயன்படுத்துகின்றார். பழைய காவியங்களையும் மரபுகளையும் பிறவற்றையும் சிறந்த அறிஞரும் ஆழ்வாரும் ஆகிய தந்தையாகிய பெரியாழ்வாரிடத்திலே கேட்டு அவர் பெற்றவர். அவருடைய கல்வியும் அறிவையும் தாம் ஈர்த்து கொண்டவர். எனவே அந்த மரபை பேணுகின்றார். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே ஆய்ச்சியர் குரவையில் இந்த பாடலிலே இதே கஞ்சன் என்றே குறிப்பிடுகின்றார். அந்த கஞ்சன் மடமையுள்ளவன், கண்ணபிரான் இறைவன் அவதாரம் என்று தெரியாதவன், அதுதான் அவனுடைய மடமை. இங்கே தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கஞ்சன், அவன் என்ன தீங்கெல்லாம் செய்தான் என்று சென்ற பாடலிலும் பார்த்தோம். எவ்வாறேனும் தான் அந்த கண்ணபிரானை அழித்து விட வேண்டும் என்று முயல்கிறான். அந்த நேரத்திலே அரசனாக இருக்கிற கண்ணனுடைய மாமனாகிய கம்சன், அந்த கஞ்சன், அவனுடைய வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமால், அவன் வயிறு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய ஆட்சியை, ஆளுமையை உயிரை குற்றத்தை முடிவுக்கு கொண்டு வருகிற ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து விட்டதோ என்று அவன் நினைத்து நினைத்து வயிற்றிலே, அவன் வயிற்றிலே அக்கினி தகிக்கிறது. நெருப்பென்ன நின்ற நெடுமால். நெடியோன் நெடிது நிற்கின்ற கோலம் திருப்பதியிலே திருமலையிலே இருக்கின்ற கோலம். அதனாலே நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. அது சிறிதாக பிறந்திருக்கிற இந்த குழந்தை பெரிதாக நெடிதாக வளர வளர அவன் வயிற்றிலே இருக்கிற, கம்சன் வயிற்றிலே இருக்கிற நெருப்பு அங்கே மிக பெரிதாக வடவா முகாக்கினியாக பெரிதாக வளர்கிறது. எனவே நெருப்பென்ற நின்ற நெடுமாலே. இதுதான் அவருக்கு தீங்கு நினைப்பவர்களும் கோகுலத்தாருக்கு தீங்கு நினைப்பவரையும் கண்ணபிரான் எதிர்த்து அங்கே இருக்கிறவர்களை காப்பாற்றுகின்றார் என்பதனை சொல்லுவது போல நம்மையும் அவர் காப்பாற்றுவார் என்று சுட்டி காட்டுகிறார். உன்னை அருத்தித்து வந்தோம், உனக்கு அருச்சனை அருச்சனை பாட்டேயாகும் என்று அவரை பல்வா மாயனை மண்ணு வடமதுரை வைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை என்றெல்லாம் பாடி பாடி உன்னை புகழ்ந்து வந்திருக்கிறோம். பறை தருதியாகில் உன்னுடைய அடியோராக, உன்னுடைய பணியின் காரணமாக, உன்னுடைய ஊர்வலத்திலே, உன்னுடைய திருவோலக்கத்திலே பறை ஒலிக்கின்ற பெருமையை எங்களுக்கு தர வேண்டும். திருவள்ளுவர் என்று குறிப்பிடுகிறோமே, அரசனுடைய ஆணைகளை யானை மேலே இருந்து பறையை ஒலித்து முழக்கி செய்திகளை சொல்லுகிறவர் திருவள்ளுவர், வள்ளுவர். அதுவே திருமந்திர ஓலைநாகத்துக்கு மேலாக அந்த அரச கட்டளைகளை சட்டமாக அறிவிப்பவராக வள்ளுவர் உருவானார்கள். அவர்களிலே தலையாயவர் திருவள்ளுவர். எனவே அது இங்கே குறிப்பிடப்படுகின்றது என்று நாம் நினைக்கிறோம். அந்த பறையை தந்துவிட்டால் அரசன் ஆணை, இது இறைவன் ஆணை என்கின்ற ஆணையை சொல்லுகிற தகுதியை நாம் பெற்றுவிடுகிறோம். எனவே அவனுடைய திருவருள் அவனுடைய பரிவாரத்தில் உடன்கூட்டத்தில் சேர்த்து கொள்ளுகிறான் என்பதற்காக பறை என்று கேட்கிறார்கள். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகின்றார்கள். இங்கே நம்முடைய திருத்தக்க செல்வம், செல்வம் என்பது திருமாலுடைய மார்பிலேயும் வசிக்கின்ற திருமகள், செல்வத்தினுடைய அதிபதி ஸ்ரீதேவி. திருமகளை திருத்தக்க செல்வம், திரு நிறைகின்ற தக்கவதான ஏற்றதான வளரக்கூடிய செல்வம், அதையும் நாங்கள் பாடுவோம்.
திருமகளை லக்ஷ்மியை பாடுவோம். திருவை புகழ்ந்து நித்தம் செம்மை தொழில் புரிந்து வருக வருவதென்றே கிளியே மகிழ்வுற்றிருப்போமடி என்று பாரதி பாடுவாரே, அவ்வாறு செல்வம் என்பது திருத்தக்க செல்வம். அருளாலும் பெருமையாலும் பல இடங்களிலே வசிக்கிறாள் திருமகள். அது ஆண்டவனுடைய கண்ணபிரானுடைய மார்பிலே வசிக்கிறாள். எனவே திருத்தக்க செல்வமாகிய திருமகளை பாடுகின்றோம். பிறகு சேவகம். நாங்கள் சேவகம் செய்கிறோம், ஆனால் நீ எங்களுக்கு பலமுறை சேவகம் செய்து எங்களுக்கு இடர் களைந்து காப்பாற்றி இருக்கிறாய். உன்னுடைய பெயரை சரியாக சொல்லி கூப்பிட முடியாத சூழல்களிலே நான் சிக்கிக் கொண்ட போதும் கூட வந்து காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய சேவகம். அந்த சேவகத்தை நாங்கள் பாடுகின்றோம். எங்களுக்கு தொல்லை வருகிற பொழுது முதலையிடம் சிக்கிய யானை வேண்டுவது போல, குடிலன் மகனிடம் சிக்கப் போகிறோம் என்று கருதிய மனோன்மணி தேவி வேண்டியது போல, பல்வேறு இடங்களிலே வறுமையில் சிக்கிய குசேலனார் வேண்டியது போல, தொல்லையிலே சிக்கிய பாண்டவர்கள் வேண்டியது போல நாம் கண்ணபிரானை சேவகமும் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இவற்றையெல்லாம் பாடினால் நம்முடைய வருத்தம் தீரும். எனவே மனக்கவலைக்கு மருந்து, அந்த மருந்தினாலே உயர்ந்து நாம் பெறுவது அரும் விருந்து. அதை தருகிற கண்ணபிரானை பாடி மகிழ்வோமாக. வணக்கம்.